தமிழகம் முழுவதும் உள்ள திருக்கோயில்களுக்கு சொந்தமான பல்வேறு வகையான சொத்துக்களையும் சட்டமுறையாக அந்தந்த திருக்கோயில் வசம் மீட்பதற்கு உரிய நடவடிக்கைகள் கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு முதல் நாம் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறோம் அதனுடைய விளைவாக நிறைய சொத்துக்கள் மீட்கப்பட்டிருக்கு இப்ப தற்போதைய தெரியும் பன்னிரெண்டாம் ஆண்டுலயே கரூர் வெண்ணமலை பகுதிக்கு வந்த பொழுது இங்கு உள்ள திருக்கோயிலுடைய சொத்துக்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதத்துல மிக விரிவாக பகிரங்கமான சொன்னோம் அதுக்கு பொதுமக்கள் தரப்புல ஆதரவு இருந்தது இன்றும் கூட இந்த வெண்ணமலை பகுதியில திருக்கோயில் சொத்துக்கள் குறித்து விழிப்புணர்வு அடைந்த மக்கள் அனைவரும் நமக்கு சாதகமாகும் நல்ல ஒரு விரும்பத்தக்க தான் இருக்கிறாங்க யாரோ ஒரு சிலர் வந்து தூண்டி விட்டு அவங்களுடைய ஆதாயம் எப்பயுமே என்ன ஆகணும்னா ஓனாயி வந்து தூண்டி விட்டு ரத்தம் குடிக்கும் ஆட்டுகளை முட்டை வச்சு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைய ஒரு குறிப்பிட்ட சமூக விரோத சக்திகள் பப்ளிசிட்டியாக இருக்கிறது பண ஆதாயம் அந்த மாதிரி செயல்களில் நிறைய மக்களுக்கு இங்க கிளப்பு விட்டு இருக்காங்க அதுதான் யதார்த்தமான ஏற்கனவே மக்கள்கிட்ட எப்பயுமே ஒளி முறை இல்லாம பேசிட்டு இருக்கோம் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சட்ட ரீதியாக மேற்கொள்ளப்படுவதுதான் சட்ட ரீதியாக அனைவருக்கும் சம வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளது இந்த வெண்ணமடை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல வழக்கு தொடுத்தோம் நாம் தொடுத்த வழக்கிலே இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இப்பகுதியில் உள்ளவர்கள் பிரதிவாதிகளாக சேர்ந்து வழக்கை நடத்தினார்கள் வழக்கை நடத்தின பிறகுதான் உரிய உத்தரவுகள் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது பிறப்பிக்கப்பட்டது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு மூன்றாண்டுகள் கடந்த நிலையில நடவடிக்கை பிறகு குறிப்பிட்டு உயர் நீதிமன்றத்துல நீதி அவமதிப்பு வழக்கை தொடுத்தோம் அந்த தொடுத்ததன் பேர்ல உயர் நீதிமன்றம் தக்க உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறது நீதிமன்றத்துல எடுத்துரைக்க வேண்டிய விஷயங்களை நீதிமன்றத்துல சம்பந்தப்பட்டவர்கள் எடுத்துரைக்கிறது அவர்களுடைய லட்சணம் நேர்மைக்கு உதாரணமா இருக்கும் அதை வச்சுக்கிட்டு வெளியூர்ல இருக்கிற பலரும் தங்களுடைய பணம் ஆதாயம் கருதி அது பப்ளிசிட்டிக்காக நிறைய தூண்டி விடுற மாதிரி செயல்கள்ல இங்க தொடர்ந்து ஈடுபட்டு வராங்க ஏற்கனவே பலமூட்ல சொல்லி இருக்கிறோம் இந்த சட்டவிரோத கும்பல் முதல்ல கூடி அவங்க பலனடைகிறதுக்காக உள்ளூர் மக்கள் பலியிட ஆகக்கூடாது நிறைய தேவையில்லாத அசம்பாவிதங்கள் தொடர்ந்து ஏற்பட்டுக்கிட்டுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை எந்த சூழ்நிலையிலையும் அரசு அனுமதிக்கக்கூடாதுன்றதுதான் நம்மளுடைய வேண்டுகோள் திருக்கோயிலுக்கு தான் சொந்தமானது நான் விட்டு உத்தரவிடப்பட்ட இனங்கள்ல கூட ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் நீங்கள் திருக்கோயிலுக்கு ஒரு குறைந்தபட்ச வாடகையாவது செலுத்தி நீங்கள் வாடகை தர முன்வரும் பட்சத்தில் அது அரசு அங்கீகரிக்கும் உங்களுக்கான உரிமை அது இப்போ சொல்லலை ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம் அப்போ எல்லாமே என்னன்னா ஒரு சில அரசியல்வாதிகள் சமூக விரோதிகள் எல்லாரும் அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காது எது நடந்தாலும் கோடியான வாக்குறுதியை கொடுத்து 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 இந்த பகுதியில சட்டம்ங்கிறதுனாவே என்னன்னு தெரியாம குட்டிச்சவர் பண்ணி வச்சுட்டாங்க ஒரு கோயிலுடைய சொத்துக்களை மீட்க வேண்டியது சம்பந்தப்பட்ட இந்து சமய அறியத்துறையினுடைய கடமை ஒரு இடத்துல பிரச்சனைகள்னு வரும் பொழுது அங்க கிறிஸ்டின் கிறிஸ்டல் சுத்த ஸ்படிகமான அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னா அந்த தெளிவான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்ன தவறு நடந்திருக்கு என்ன நிவாரணம் யாரிடம் உரையிடணும் அல்லது இதுதான் சாத்தியமான போலியான வார்த்தைகள் தரக்கூடாது அதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகள் அரசாங்கத்தால சரிவர மேற்கொள்ளப்படல சொல்லப்படும் படுதோல்வி தழுவிருக்கு நான் வந்து இந்த அரசியல் கட்சி இந்த அரசியல் கட்சி எல்லாம் சொல்ல கடந்த காலத்துல பல்வேறு அரசியல் கட்சி மாறி மாறிதான் ஆட்சி எல்லாம் பிடிச்சிட்டு இருக்கு யாருமே எதுவுமே செய்யலையாக குற்றவாளி யார் கடமைப்பட்டுள்ள இனத்தை கடமை சரிவர செய்யாத குற்றவாளிகளை விட்டுட்டு பொதுமக்களை இந்த இடத்துல அதற்கு பதில மாதிரி இந்த ஆட்சியில இந்த ஆட்சியில சொல்றதெல்லாம் ஒரு துரோகமான செயல் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணங்கிறது நியாயப்படி கிடைக்கும் அதே சமயத்து குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அதை விடுத்து குழம்பிய குட்டையில மீன் பிடிக்கிற மாதிரியான செயல்கள் தான் தொடர்ந்து அரங்கேற்றப்பட்டு வருகிறது காவல்துறைக்கு தேவையில்லாத நேர வரையும் சிரமம் தற்போதைய அரசு உள்ளவர்களுக்கும் அத்தகைய சூழ்நிலை தான் பொது என்னன்னே புரியாத ஒரு குழப்பமான சூழ்நிலை இது எதுவும் முறையானது அப்படிங்கிறது தான் இதுக்கு தான் சொந்தமானது உறுதி செய்யப்பட்ட இனங்கள்ல பொதுமக்கள் தாராளமா ஒரு குறைந்தபட்ச வாடகையாவது செலுத்தி முன் வந்து ஆகலாம் பலமுறை அதை நம்ம சொல்லிட்டோம் அப்படி செலுத்தி முன் வந்தா நம்மளுடைய சாயம் வெளிவந்துடுங்கிறதுக்காக யார் இந்த நிலங்கள்லாம் கடந்த காலங்களில் பிளாட் போட்டு விற்று கொள்ளையடிச்சு செல்வத்தை சேர்த்தார்களோ அவங்களே ஒரு ஒருங்கிணைப்பாளர்களாக மாறி நல்ல நல்லவர் போல காட்டிக்கிட்டு மேலும் பணம் பறிக்கிறதுக்காக மக்களை முன்னாடி விட்டு அவங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க இதுதான் உண்மை இப்ப ஒரு நாற்பது ஆண்டு எழுபது திருக்கோயில்கள் சொத்துக்களை மீட்கிறதுக்கு எந்த கால வரையறையும் பன்னிரண்டு ஆண்டுகள் ஒரு சொத்தை சுவாதீனமாக கொண்டு அவர்களே அனுபவிக்கலாம் சட்டம் இது திருக்கோயிலும் பொருந்தாதுங்கிறது இந்து சமய அறநிலைய சட்டப்பிரிவு மெத்த படித்த மேதாவிகள் நிறைய சமூக ஊடகங்கள்ல விமர்சனங்கள் தொடர்ந்து முன் இருக்காங்க அது எல்லாமே ஒரு கவர்ச்சி போரி மாதிரி ஈர்க்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க ஒரு மாட்டேங்கிறாங்க இந்து சமய அறநிலைய சட்டம் நூத்தி ஒன்பது கீழே கோயில் சொத்துக்களை மீட்க எப்பொழுதுமே காலம் வரையவே கிடையாது எப்ப வேணாலும் மீட்டுக்கலாம் திருக்கோயிலுடைய அவர் எழுந்து வந்தெல்லாம் பேச முடியாது அவருடைய சார்பில நீங்களோ நானோ மற்றொருவரோ யாரோ ஒருவர்தான் பேசுவோம் அந்த பேசக்கூடியது சட்ட ரீதியாக நிலைக்கு தக்கதும் கூட சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷனுமே அதுதானே நான் நாற்பது ஆண்டு விட விடமாட்டேன்னு சொல்றது வந்து சட்டம் அனுமதிக்காது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு நாளைக்கு எல்லாம் வட்டி முதலுமா அந்த செயல் தான் போகுது அதற்கு இன்னைக்கே சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும் ஆனா இவங்களை யாரும் அதுதான் சொன்னோம் ஏற்கனவே யார் இதெல்லாம் பிளாட் போட்டு விற்று அதிகபட்சமாக கொள்ளையடித்து இன்புற்றார்களோ அவங்கதான் ஒருங்கிணைப்பாளராக மாதிரி இத்தகைய போராட்டங்களுக்கு பின்னாடி இருந்து நடத்திட்டு இருக்காங்க இன்னை வரையிலும் அவங்களை கலை எடுக்கிற யோகியத அரசுக்கு இல்லை ஏன்னா அரசியல் நடத்துறது அவங்கதான் அவங்களுக்கு நியாயத்துக்கு உட்பட்டு தர்மத்திற்கு என்ன நிவாரணத்தை தர முடியுமோ அதற்காக நாம் முயற்சி செய்வோம் கூலியான உறுதியோ ஏமாற்றான வார்த்தையோ என்னன்னு முடியாது ஒரு லட்சம் பேர் கூட்டத்தில் இருந்தாலும் அந்த வார்த்தை தான் பேசப்படும் ஒரு மனிதனாக இருந்தாலும் அதுதான் பேசப்படும் அப்படிங்கிற வார்த்தை தெளிவா சொல்லிட்டுதான் நம்ம பேசிருக்கிறோம்

இருக்கிறவர்கள் சொத்தை அனுபவிச்சுக்கலாம் ஒரு தண்ணீர் பந்தல் வைக்கணும் அது வரையில சொத்தை அனுபவிச்சுக்கலாம் ஒரு தேர் நகர்ந்து வரணும் அலங்காரம் பண்ணணும் அது சொத்தை அவங்க வச்சுட்டு இருக்கலாம் எப்பொழுது அந்த சேவை அவர்கள் செய்யவில்லையோ அது மீண்டும் திருக்கோயிலுக்கே வந்து தான் இனம் இதுதான் இனம் இந்த இனாம்ங்கிறது பதினெட்டாம் நூற்றாண்டிலே இனாம் கமிஷனால வரையறுக்கப்பட்டது அவங்க சர்வீஸ் இனாமா இருந்தாலும் என்ன நோக்கத்துக்காக எழுதி வைக்கப்பட்டாலும் அது உதாரணத்துக்கு உங்களுக்கு இல்லை பொதுவாக சொல்றோம் என்ன காரணத்துக்காக ஒரு அரசு ஒரு அதிகாரிக்கு வாகனம் கொடுக்கும் அவங்க பயணம் போறதுக்கு ஓய்வு பெற்ற பிறகு எப்படி அந்த வாகனத்தை பயன்படுத்த முடியும் அது போலதான் இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்ப அந்த கடமை சரி வேற செய்யலனாலும் அந்த வாகனத்தை வாங்குவாங்க ஓய்வு பெற்றாலும் யார் அந்த வேலையை செய்றாங்களோ அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும் அந்த இனம் கொடுக்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நிறைய இனங்கள்ல பட்டாக்கள் ரத்து செய்யப்பட்டு திருக்கோயில் வசம் வழங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இத்தனை வருஷமும் விட்டுட்டு இப்ப திடீர்னு போராட்டம் ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த போராட்டங்களுடைய பின்னணி குறித்து மாநில உளவுத்துறை வந்து ஏற்கனவே நடவடிக்கை மேற்கொண்டிருக்கணும் நீங்க மேற்கொள்ள இயலாத சூழ்நிலை யாராவது ஒருத்தர் எந்த அரசியல் அரசியல்வாதிகள் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அல்லது அப்படி ஒரு கட்சியே இல்லாத கட்சி யாராவது ஒருத்தராவது இது ஒரு விஷயமா தெளிவுபடுத்துறாங்களா பந்து மாதிரி தங்கள்ட்ட வர எடுத்து உரிய போடுறாங்களே மக்கள் ஏமாறக்கூடாது யாராவது ஒருத்தர் உண்மை சொல்ற அளவுக்கு யோகியதையோ துப்போ அருகதையோ அல்லது மானமோ ரோசமோ ஏதாவது ஒண்ணு இருக்குதா யாருக்காவது பாதிக்கப்படுறது மக்கள் அவங்களுக்கு என்ன நிவாரணத்தை இத்தனை ஆண்டுகள்ல கொடுத்துருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இது முன்னெடுத்தோம் பத்தொன்பதுல உத்தரவிடப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே கோயில் பேருல பட்டாக்கள் வழங்கப்பட்டது நான் தொடர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பிரதிவாதிகளாக அவர்களாகவே வழக்கறிஞர் மக்களை ஏவி விடுற வரையில உணர்ச்சியை தூண்டி பணம் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு வழிப்பறிய பயன்படுத்துறாங்க அப்பாவி பொதுமக்கள் அவங்க அவர்களுடைய பொன்னான நேரம் வீணாகுது அரசுக்கு தேவையில்லாத கால விரையும் வன்முறை கட்டவிழ்த்து விடுறது எப்படி எல்லாம் அப்படிங்கறத நான் அதை சொல்லி இருக்கேன் உங்களுடைய தரப்பு கருத்துகள் ஏதேனும் இருந்தால் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யுங்க இவங்க எல்லாருமே நிறைய பேர் என்ன பணம் இருக்கிற கும்பல்கள் என்ன பண்ணுது இங்கே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு நீதிமன்றம் மாதிரி அவங்களுக்குள்ளே கட்டுக்கதைகள் எல்லாம் பரப்பிட்டு இருக்கிறாங்க நான் இப்ப ஏன் அந்த மாதிரியான விஷயங்களை நான் கொண்டு போகல அப்படின்னா மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலையை பயன்படுத்தி அவங்க மேலும் ஆதாயம் அடைஞ்சிடக்கூடாது ஒரு வெளிச்சத்தை கொண்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஆனா யாராக இருந்தாலும் தூண்டி விடப்படுபவர்களுக்கு வெண்ணமலை முருகன் சரியான பரிசளிப்பு தருவார் இது சாபமும் தான் எனக்கு முறையீடு வாடகை ஒப்பந்தத்தை நியாயத்துக்கு உட்பட்டு எல்லா தொகையுமே வந்து நியாய சட்டத்துக்கு உட்பட்டு கண்டிப்பாக அவங்களுக்கு எல்லாமே எல்லா உரிமையுமே வழங்கப்படுங்க என்ன மோசடியா ஒரு நிலத்தை என்கிட்ட வித்துட்டு போயிருக்காங்கன்னா யார்கிட்ட தேடுவோம் யார் என் மேல பண்ணாங்களோ அவங்க மேல சிவில் கிரிமினல் போகணும் அதுதான் யார் சார் கரூர் ஒரு உறுப்பினர் உங்களை வந்து மாற்று கட்சியினர் உங்களை இயக்கிறாங்கன்னு சொல்லி பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு அதை பத்தி அதுதான் ஏற்கனவே சொன்னேன் வரக்கூடிய பிரச்சனைகளை செவி முடித்து கேட்கற அளவுக்கான எந்த விதமான நுட்பமும் அவர்களுக்கு இல்லை ஏன்னா ஆர்வம் இல்லை நான் அவரை மட்டும் சொல்லலை எல்லா அரசியல் கட்சியுமே சொல்றேன் தேர்தல் வருதே இங்க ஓட்டு குறைஞ்சிட கூடாது இப்படி பொய்யும் பித்தளை வட்டத்தையும் வைத்தா எந்த ஓட்டு எந்த கட்சிக்கு விடுவோம் மக்கள் விரக்தியில் இருக்கிறப்ப எந்த கட்சி ஓட்டு போட முடியும் சொல்லுங்க ஆக மொத்தம் அவர்களுடைய பொய்யான இட்டு கட்டப்பட்ட முதலீடு அவர்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும் பொழுது எட்டு நாளைக்கு இந்த பழமொழி எல்லாத்துக்கும் தெரியும் கத்திரிக்காய் மொத்தம்னா கடைவெளி கொடுங்கிற பழமொழி எல்லாத்துக்கும் தெரியும் அதனால எதையுமே கட்ட விர்த்துத்தல்ல முடியாது யார் ஒத்த பைசா தரது தூக்குள்ள எவனால இருந்தா என்கிட்ட கண்ணு முன்னாடி காமிங்க இந்த வளத்தில் இவ்வளோ பாடுபட்டு இருக்கேன் என்னன்னு செஞ்சிருக்கேன் தனிப்பட்ட முறையில எவன் கொடுத்தான்னு சொல்ல சொல்லுங்க ஆண்மை உங்களோட நிரூபிக்க சொல்லுங்க கொடுத்தா நான் செஞ்சேன் அப்படின்னு இந்த வெண்ணமலை முருகனுடைய சொத்தை பாதுகாக்கணும் நான் தோல் கொடுத்தேன்னு சொல்லி சச்சயத்தின் பெயரால பொறுத்த நான் வர சொல்லுங்க பாப்பேன் கொள்ளையடிக்கிறீங்க டாஸ்மாக்ல போய் பாரு டெண்டர் எடுக்கிறதுல பாருங்க எல்லாரும் அங்கதான போய் பிச்சை எடுக்கிறாங்க கடந்த காலங்கள்ல மக்கள் கொத்து கொத்தா இளம் இழந்து போறது காரணம் எந்த முன்னாடி டாஸ்மாக் வந்துச்சுன்னா ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற பயம் இருந்துச்சு இன்னைக்கு டாஸ்மாக் இல்லைன்னா ஓட்டு போடாம போயிருவாங்களோன்னு இனிமேல் என்ன பண்ணுவாங்களோ தெரியும் குடிக்காம வீதியில் நடக்க முடியாதுங்கிற சூழ்நிலை ஏற்படுத்திடுவாங்க போறதுல மக்களுக்கான உண்மையான மான உணர்வு என்ன உடைத்து வாழுது நேர்மையாக இருப்பது ஒழுக்கத்தோடு திகழ்வது இதை முன்னிறுத்தி ஏதாவது பாடத்திட்டத்துல முதல்ல இருக்கான்னு பாருங்க ஆரோக்கியமான உடல் ஏதாவது கல்வி முறையில் இருக்கா மனதினுடைய நிம்மதி அதை சூடு வைக்கிறதுக்கோ அது வெற்றி வகை சூடுவதற்கோ ஏதாவது ஒரு பாட இயல் இருக்குதா முண்டியாவும் உடமாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள் மக்களை மாற்றுத்திறனாளியாக இருந்ததுக்காக பாடத்திட்டம்

சட்ட ரீதியான நிவாரணத்தை தேடுங்க நீங்கள் யாரால் ஏமாற்றப்பட்டீர்களோ அவர்களிடம் தக்க உரிமைகள் குற்றவியல் வழக்குகளை தாக்கல் செய்து நிவாரணம் தேடுங்க எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு எல்லாரும் இன்னைக்கு சொல்லுவாங்க இதே பிரச்சனை மறுபடியும் பத்தாண்டுகள் கழிச்சு மறுபடியும் நீங்களே போராடக்கூடாது அப்ப சட்ட ரீதியா நீங்க எதிர்கொள்வதுதான் சிறப்பு அதுதான் சரியான தீர்வு